அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நல்ல குரு வந்து அமையலை ஒரு சில பேருக்கு. இனி அடுத்து வர காலங்களில் சொல்கிறேங்கய்யா. உங்களை போல் இப்போ அடுத்து வர்றாங்களா என்னன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு சில பேருக்கு நல்ல குரு வந்து அமையலை அப்படின்னா மானசீகமாக நினச்சிக்குவாங்கல்ல.
அதெல்லாம் ஒரு மானசீகமாக நிறைய பேர் அப்படி தான் ஏமாந்துன்னு இருக்கிறாங்க.
அதுக்கு பலன் உண்டா இல்லையாங்க?
ஒரு பலனும் கிடையாது. உன் மனசு உங்ககிட்ட இருக்குது, உனக்கு என்ன வழி தெரியும்?
அப்படியா?
இப்போது ஒரு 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 ஊருக்கு போகணும், நீ பாதை தெரியாது, வீட்டுக்குள்ளே இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கேட்குற, எங்க இந்த ஊருக்கு நான் போகணும், அந்த ஊருக்கு எப்படிங்க போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வழி சொன்னாலும் அந்த ஊருக்கு போக முடியும். வழியே தெரியாத நான் மானசீகமாக அந்த வழியில் போய் நேக்கிற மாதிரினா கற்பனை தானே அது, எப்படி நிஜமாகும்?
ம். ஓ.
அதனால் ஞானம்ன்றது ஒரு பொக்கிஷம்.
ம்.
ஞானம்ன்றது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அப்படியே விரும்பினாலும் கூட பல தடைகள் அவங்களுக்கு. அது ஆண்டவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அதை முழுமை பெற முடியும், இல்லைன்னா மற்றவங்களால முடியாது. அதனால் எப்போவோ செத்துப்பட்டார் ஒரு சித்தர், அவர் மானசீகமாக வந்து அவர்னா வந்து உனக்கு உபதேசம் கொடுப்பாரா? என்ன சொன்னார் உனக்கு? எதையுமே சொல்லாத மானசீகமாக நீயா நினச்சின்னு இருந்தால் என்ன தெரியும் அது? இது அறியாமம்மா.
ஓ சரி.
மானசீகத்திலெல்லாம் எதுவுமே நடக்காது. நீ குருவை மானசீகமாக நினைக்கிறத கடவுளை மானசீகமாக நினச்சின்னு உட்காந்துறேன், அது என்னத்துக்கு ஒரு குரு தேவை?
ஓ.
ஒரு குரு இருந்தால் தான் வழிகாட்ட முடியும். அந்த வழியில் நீ பயணம் பண்ணால் தான் போய் சேர வேண்டிய இடத்துல சேர முடியும். குரு இல்லாமல் இதை யாராலையும் அடைய முடியாது. இது அடையிற பாதையும் கிடையாது. அதனால் நல்ல ஒரு குருவை தேடணும். அது கிடைக்கிற வரைக்கும் அவங்க முயற்சிகள் பண்ணணும். அதுக்கு அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கணும். இப்போ எத்தனையோ ஆண்கள் இருந்தால் ஒரு டவுலை உதறி தோளில் போட்டுக்கின்னு இந்த ஊருக்கு போகிறேன்னு கிளம்பி வந்துடுவாங்க. பெண்கள் அப்படி வர முடியாது. கணவங்கிட்ட சொல்லணும், பிள்ளைங்கக்கிட்ட சொல்லணும், அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதையும் கடந்து எல்லாரும் அனுமதியோடு வரணும். கனடாவிலேருந்து 5 பிள்ளைங்க, கனடாவிலேருந்து ஒரு அம்மா வந்துக்கிறாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அப்போது கனடா நாட்டிலேருந்து 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிக்கின்னு அவ்வளோ தைரியமாக ஒரு பொம்பளை வருது. நம்ம வீட்டு பொம்பளை மார்க்கெட்டுக்கு போய் வரனா துணை யாரும் இல்லைன்றாங்க. அந்த அளவுக்கு பயத்தில் இருக்கிறாங்க. இவங்க எப்படி வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வர முடியும் அது? அதனால் இதெல்லாம் சாத்தியம். மானசீகம்ன்ற வார்த்தையே ஒரு கற்பனை வார்த்தை தான், நிஜமே கிடையாது. நீயா ஒரு கற்பனை பண்ணிக்கின்னு உட்காந்துக்கிற, அவ்வளோதான். அதில் என்ன வழி தெரியும் உனக்கு? இந்த மௌன சாமியாருன்னு சொல்லுவாங்க, அதையே நான் ஏற்றுக்கிறது இல்லை.
ஒரு ஞானி, ஒரு ஆன்மீகவாதி, ஒரு சாமியார் அப்படின்னா இந்த உலகத்துக்கு நீ என்ன சொன்ன? நீ பேசுனா தானே சொல்ல முடியும். நீ மௌனமாக இருந்தா என்ன, செத்து போனான்னா ரெண்டும் ஒன்று தானே. நீ மௌனமாக இருந்தாலே இந்த உலகத்துக்கு என்ன நன்மை, இந்த மக்களுக்கு என்ன நன்மை, மக்களுக்கு என்ன செய்த, என்ன சொன்ன? ஒன்றுமே சொல்லாத நான் மௌனமாக இருக்கிறேன்னா நீ இருந்தா என்ன போனா ரெண்டும் ஒரே விஷயம் தானே. ஒரு ஞானி, ஒரு ஆன்மீகவாதி, ஒரு மகான்னு சொன்னால் அவன் உலகத்துக்கு கடவுளை பற்றி பேசணும், மனுஷனுக்கு சொல்லணும், மனுஷனுடைய மனத்தை தெளிவுபடுத்தணும். அவன் தான் ஆன்மீகவாதி, அவன் தான் அதுக்கு தகுதி உள்ளவன். நான் மௌனமாக இருக்கிறேன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம், இந்த ஜனம் ஏமாந்து போகுதுன்னு அர்த்தம். அதனால் மானசீகம்ன்றது ஒரு கற்பனை வார்த்தை, காணல் நீர் மாதிரி. தூரம் பார்த்தா தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும், அங்கே போனால் தண்ணி இருக்காது, காணல் நீர் மாதிரி அது. அதனால் அந்த கற்பனையெல்லாம் செல்லுபடியாகாதும்மா. நிஜம் தெரியாமல் எதுவுமே. இப்போ ஒரு அம்மா குழந்தை இல்லை, குழந்தை பிறந்த மாதிரி நினச்சிக்கணும், குழந்தை வருமா? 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 பெற்றா தானே குழந்தையாகும். அந்த மாதிரி நீ போனால் தான் ஒரு குரு சீடன் போனால் தான் பாதை தெரியும். இல்லாத மானசீகமாலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அது மனிதனுக்கு வர்ற இன்ப துன்பம் வந்து கர்மாவை பொறுத்து அப்படின்னு சொன்னீங்க.
ஏம்மா?
மனிதனுக்கு வர்ற இன்ப துன்பம் கர்மாவை பொறுத்து அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அவன் முன் செய்த வினையினுடைய பயனாக ஒருத்தன் நல்லா இருக்கிறான், ஆரோக்கியமாக இருக்கிறான், சுபீட்சமாக 3 வேளை சாப்பிட்றான். ஒருத்தனுக்கு கால் இல்லை, ஒருத்தனுக்கு கண் இல்லை, ஒருத்தனுக்கு கை இல்லை, ஒருத்தனுக்கு வேலை இல்லை, ஒருத்தனுக்கு சோறு இல்லை. இது எல்லாமே அவன் செய்த விதி பயனுக்கு ஏற்ற மாதிரி தான் அவனே அமைச்சிக்கினது. அது இங்கே கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
இப்போ திருஞான இது திருஞான சம்பந்தர் வந்து கோளாறு பதிகம் பாடுறாங்களேங்க.
ஆமாம்,
அது வந்து தினமும் படிக்கும்போது நவக்கிரக கோளாறு வந்து குறையும், துன்பம் குறையும் சொல்கிறாங்களே, அதான் கேட்குறேன்.
அவர் மகானம்மா, அவர் என் மனுஷனையும் ஒன்றாக்க. நம்ம ஆசையில் அலையிற நமக்கும் ஆசை அற்று வாழ்ந்த மகானுக்கும் வித்தியாசங்குது. எந்த மகான் அவர் பாடினாரு, போய் வயிற்று வலி வந்துடுச்சுன்னு பாடினாரு, வயிற்று வலிலாம் தீர்ந்து போச்சு. நீ போய் பாடி பாரு, தீர்த்த பாரு யாருக்கானா ஆஸ்பத்திரியில் ஒவ்வொருத்தரையாக போய் பாடி பாடி எழுப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். இதெல்லாம் ஒரு கற்பனை.
அப்படிங்களா?
அவன் வந்து பாடவே வேணாம், வாய் திறந்து சொன்னாவே. இப்போது திருக்காட்டுப்பள்ளியில் ஞான சம்பந்தரும் அப்பரும் போனாங்க. மூடி இருக்கிற கோயில் திறந்தா இடிஞ்சு கொட்டுற மாதிரி இருக்குது, அதனால் திறக்காமல் விட்டுட்டான் கோயிலை. அப்போ அந்த இடத்துல போயிட்டு சொல்கிறார் ஞான சம்பந்தர் சொல்கிறாரு, அப்பர் தேவாரம் பாடி திறப்பார் அப்படின்றாரு. அவர் பாட்டு பாடினா 7 கதவு திறக்குது, நம்ம உட்காந்து 30 பாட்டு பண்ணால் வீட்டு கதவே திறக்க மாட்டேங்குது. அதனால் மகானி மனுஷனி ஒன்றாக்காதீங்க. மகான் வந்து உயர்ந்தவன், கடவுளில் பாதி அவன், நம்ம மண்ணில் பாதியாக வாழ்ந்துன்னுக்குறோம்.
எவ்வளோ மகான்கள் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க.
ஆ
ஆனால் யாரும் உங்களை மாதிரி இந்த மாதிரி சொன்னதில்லை பொறுமையாக.
ஆ
அதனால் இறைவனால் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ
அதனால் உங்களை நான் குருவாக தான் சாமி ஏற்றுக்கிட்டு இருக்கேன்.
அது உன் நினைப்புமா. அது நான் மனுஷனாக தான் நான் என்ன நினைக்கிறேன்.
சார், நான் குருவாக ஏற்றுக்கிறேங்கய்யா.
நீ ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காத அது உன் மனசை பொறுத்துக்குது. நான் யாரும் அவங்க என்னை குருவாக ஏற்றுக்கணும்னு நான் சொன்னதில்லை, என்னை சிசினா வச்சுக்கணும்னு சொன்னதில்லை.
இது பௌர்ணமியில் சித்ரா பௌர்ணமி ஏங்கய்யா ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க?
ஆமாம்,
சித்ரா பௌர்ணமி.
ம் ஆமாம்.
ஆ சொல்லுங்க.
என்ன கேட்குற நீ? சித்ரா பௌர்ணமி விசேஷம், வேற என்ன?
அதோடைய சிறப்பு கேட்குறேன்.
வானத்தில் வர 12 பௌர்ணமியில் சித்ரா பௌர்ணமி மனுஷன் தலைக்கு கிட்ட வரும். அதனால் அது விசேஷமான நாள்.
அப்படிங்களா? சரிங்க. ஆத்மா வணக்கம்.
ஆத்மானம்.
அவங்க ராஜகோபுரத்துக்குள்ளே உதவி செய்யணும்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் ஏற்கனவே 2 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணி வச்சுக்கிறேன் ஆசிரமத்துக்கு. பாண்டு கூட கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டேன் சார். சாமி அன்றைக்கி உங்கள்கிட்ட ஒன்று காமிச்சேன் சாமி, நான் தான் அது.
ம் ஆமாம்,
அது எப்போ தேவைப்படுதுன்னு சொல்லுங்கள், டப்புன்னு அப்படியே எடுத்து கொடுக்குறோம்.
கொஞ்சம் கிட்ட. ஆ
ஏன்னா இது முக்கியமான தேவைக்காக அதை அப்படியே கிடக்குதுங்க. அது எந்த நேரத்தில் யூஸ் ஆகணும்னு வச்சு நீங்கள் வேணும் பொழுது அப்படியே எடுத்து கொண்டாந்து நான் வச்சுக்கேன். நான் அது வரைக்கும் இதில் ஒரு முழுமைத்தன்மை அடைஞ்சிருவேன். போகும்பொழுது எல்லாம் ரெடி பண்ணிட்டு போயிடலாம்னு தான் அதை அப்படியே போட்டு வச்சுருக்கேன் சாமி. நீங்கள் எப்போ இதுன்னு சொல்லுங்கள், அதை உடனே ரெடி பண்ணி.
கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும் சாமி.
ரெண்டாவது சமாதிக்கு இடம் வாங்கணும்னு இருக்குது.
நம்ம ஆமாம்,
ஒருவேளை நானெல்லாம் இந்த மாதிரி ஆகிட்டேன்னா ஒரு நல்ல நிலைமையில ஆகிட்டேன்னா இங்கே வருவேன்ல சாமி.
அந்த ஆசை வரணும் சாமி, அந்த ஆசை வரணும்.
எப்படியா இருந்தாலும் அதுக்கு தான் எனக்கு உடம்பு புல்லரிக்குது சாமி. பாடம் பண்ணுறதுக்குள்ளே எப்பப்போ ஏதாச்சும் ஒன்றுனாலும் கூட உடம்பு புல்லரிச்சிருது சாமி. ஒரு நேரத்தில் இதுவா அதுவான்னு நம்மளுக்கு உடம்பே புல்லரிச்சு டென்ஷன் ஆகி புல்லுற மாதிரி இருக்குது. அது அது போகட்டும் சாமி. இப்போ நான் கேள்விக்கு வரேன் சாமி. இப்போ ராமரை பற்றி சொல்லிகிட்டு இருந்தீங்களா சாமி, எதுக்கு ஒளிஞ்சிருந்தார் சாமி?
ம்
அதுக்கு என்ன சாமி காரணங்கிறீங்க?
அதுக்கு என்ன காரணம்?
ஆமாம்
இதில் ராமாயணத்தில் கேட்குறீங்களா பொதுவாக கேட்குறீங்களா? ராமாயணத்துலனா வாலியோட மறு உருவம், மனசோட மறு உருவம் தான் வாலி.
ஆ ஆ
புரியுதுங்களா? இந்த வாலிக்குன்னு ஒரு சக்தி இருக்குது.
ஆ ஆ
என்ன சக்தி? அவன் ஏற்கனவே பலசாலி, 1000 யானை வந்தாலும் ஒரே அடியில் சாய்ச்சிருவான். அவ்வளோ பெரிய பலம் பொருந்தியவன்.
ஆ
அந்த பலம் பொருந்தவனுக்கு இன்னொரு வரமும் கிடைக்குது. என்ன வரம்? உனக்கு முன்னாடி யாராவது வந்து நின்னால், சண்டைக்குன்னு வந்து நின்னா அவன் பலமும் உனக்கு வந்து சேர்ந்துரும்னு ஒரு வரமும் அவனுக்கிட்ட இருக்குது.
அதற்காக தான் அவர் ஒளிஞ்சிருந்தாருங்களா?
அப்போ இதை சுக்ரீவன் வாலி இவரு ராமனுக்கு சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு பலம் இருக்குது, அதனால நீங்க மறைஞ்சு நின்று தான் அடிக்கணும். அப்ப ராமன் என்ன பண்ணுவாரு? மறைஞ்சு நின்று அடிச்சா உலகம் நாளைக்கு என்ன சொல்லுவோம்? என்ன சாமி வீரன் போட்டுருமானா?
ஆமாம்.
போட்டுறாது, கண்டிப்பா தூற்றி தான் சொல்ல போகுது. அப்போ இது தப்பாச்சு அப்படின்றாங்க. இது தப்பு இல்லை சாமி, தர்மத்தை நிலை நாட்டணும்னு சொன்னால் சில நேரத்தில் அநியாயமாக இருந்தாலும் அதை தர்மமாக மாற்றி தான் ஆகணும். இவன் அழிஞ்சாதான் நடக்கும் அப்படின்னா அவனை அழிச்சு தான் ஆகணும், அதுதான் தர்மம் அப்படின்னு அவனுக்கு ராமருக்கு நினைவூட்டினதுக்கப்புறம் ராம மறைஞ்சு நின்று அடிக்கிறார். இல்லைன்னு சொன்னால் வாலியை அடிக்கக்கூடிய சக்தி யாருக்குமே கிடையாது. உங்களுக்குள்ள
சாக போகிறவனை எப்படி அடிச்சானா சாமி? அவன் தான் சாக போகிறவனை எப்படி நின்று அடிச்சானா?
அவன் தான் சாவ போகிறவனாச்சு, சாவறவனாச்சு.
ஆ
அவன் சாவப்பட வேண்டியவன், அவன் கொல்லப்பட வேண்டியவன்.
ஆ
அவனை எந்த ரூபத்தில் நின்று அடிச்சானா சாமி? அதான் எப்படி அடிச்சானோ?
எந்த ரூபத்தில் இருந்தான்?
ஒளிஞ்சிருந்து அடிச்சானா, நேரில் அடிச்சானா அவன்?
ஒளிஞ்சி நின்று மட்டும்தான் அடிக்க முடியும். அதை தான் ராமன் பண்ணார்.
ஆமாம்.
இப்போ நீங்களும் அதான் பண்ணிக்கின்னு நீங்கள் தான் அந்த ராமர், நீங்கள் தான் சாமி அந்த ராமர்.
எப்படி சாமி? ஆமாம்
உங்ககிட்ட இருக்கிற மனம் தான் வாலி. அந்த மனசை நேராக போய் அடக்கவே முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அடக்குனா என்ன வரும்? அதுக்கு ஆ வா உன்னை தான் எதிர்பார்த்தேன் வான்னு. இப்போ நாமெல்லாம் பேசினுக்கிறோம். யாரா மனசு கூட சண்டை போடுறோமா? சண்டை போடவே இல்லை. ஏன்னா மனசை வளர்க்கறதுக்கு வேலை செஞ்சுன்னுக்குறோம். அதனால் அது குஷியாகுது. நல்லா பேசு, நல்லா இது பண்ணு அப்படின்னு சந்தோஷமா இருக்குது. ஆனால் பாடம் பண்ணுறோம். பாடம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? மனசை அங்கே வளர்க்கலை, மனசை அழிக்கிறதுக்கான வழியை பண்ணுறோம். அப்போ அவர் சும்மா இருவாரா? சும்மா இருப்பாரா சாமி? அப்போ தான் நாமளே புதைச்சிட்டோம். இனிமேல் இதை திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்னு நினச்ச விஷயத்த அது தோண்டி எடுத்து பார்த்துக்கடா படவா, நீ என்னெல்லாம் பண்ணிக்கிற கடந்த காலத்தில் அப்படின்னு நம்மக்கிட்ட இது வந்து மூஞ்சி முன்னாடி ஆட்டிக்கினே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? மனசுக்கிட்ட போராடிக்கின்னு இருக்கிறோம். அப்போது இதுக்கு தான் மனம்ன்றது தான்ப்பா வாலி. ராமாயணன்றது வெறும் கதை இல்லை. உனக்குள்ள ஒரு மனம் இருக்குது, அந்த மனம்தான் வாலி. அதை நீ எப்படி அடிக்கணும்? நேராக போய் நின்னா அடிக்க முடியாது.
ஆ
மறைஞ்சு நின்று அடி. மறைஞ்சு நின்றதுக்கு ஒரு மரம் வேணும். அந்த மரம் வேற ஒன்றுமே இல்லை, உன் மூச்சு தான். உன் மூச்சை பிடிச்சிக்கோ. உன் மூச்சோட அந்த தத்துவத்தை புரிஞ்சு அதுக்கு பின்னாடி நீ நின்றுட்டேன்னு சொன்னா இந்த மனம்ன்ற வாலியை உன்னால் அடிக்க முடியும். அன்னைக்கு நீ ராமனா வாழ்வ.
இது நம்ம பாடத்தை சம்மந்தப்பட்டது தான்ப்பா.
புரியுதுங்களா? எல்லாமே இதுதான் சாமி, ஞானம் தான் சாமி, இதிகாசம்.
ஆமாம், பாடம் சம்மந்தப்பட்டது தான். சொன்னால் யார் நம்ப போகிறாங்க? ஆ சரி சாமி, இன்னொன்று சாமி, இப்போ நம்ம மனசை எப்படி ஓடாடிட்டு இருக்கோம் சாமி, அந்த மனசையே நம்ம குருங்கிறோம்.
ம் ம்
அப்போ அடங்கிய மனசை என்ன சொல்லுவோம் சாமி?
இந்த மனசை குருன்னு சொல்லலை, இதுதான் குருன்னு நினச்சிக்கப்பா.
ஆ.
ஏன்னா இது சொல்லாமல் நீ வந்திருக்க மாட்ட. நான் குருன்னு என்ன தப்பாக நினச்சிக்காத. ஏன்னா நான் அப்படி யாரும் நம்புறதில்ல. கடைசி வரைக்கும் எனக்கு சீடனே இல்லைன்னு தான் சொல்லியிருந்தார் ஐயா. ஏன்னா சீடனுக்கான பக்குவம் இல்லை நம்மக்கிட்ட. இங்கே வந்ததுக்கு அப்புறம் சாமி இவர் தான் குரு, இவர் தான் பாடம் வாங்கினதுக்கு அப்புறமும் நாம் என்ன பண்ணுறோம்? மாடெல்லாம் கும்பலாக போயின்னு இருக்கோம். எல்லாம் மேய்ஞ்சிட்டு எல்லா மாடும் வீடு நோக்கி போயின்னு இருக்கோம். நடுவில் ஒரு மாடு என்ன வரும்? குறுக்கில் ஓடும். அந்த மாடு யார் சாமி? இருக்காங்க. எல்லா மாடும் போயின்னே இருக்கும். எல்லாம் கும்பலாக போய் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்குள்ளே போகணும். கரெக்டாக வீட்டுக்கு போனால் அவர் கட்டி ஏதோ புண்ணாக்கோ பொட்டோ வேக்கலோ போடுவார். இந்த மாடு என்ன பண்ணால், இதுக்கு திமிரு ஜாஸ்தி இருந்ததுனால இவ்வளோ தூரம் வந்துட்டு என்ன பண்ணால் டக்குன்னு குறுக்கில் போவோம். அங்கே என்ன பண்ணால் வேலைக்கு சொந்தக்காரன் உட்காந்துப்பான். அந்த வயலுக்கு சொந்தக்காரன் அவன் என்ன பண்ணான், கட்டையை எடுத்து சாத்து சாத்து சாத்துவான். சாத்துனதுக்கப்புறம் திருப்பி கூட்டத்தில் வரும், உத வாங்கின்னு வரும். அந்த மாதிரி இவர் தான் தெய்வம், இவர் தான் குரு, இதுதான் உண்மை வழின்னு தெரிஞ்சு வந்தோம்.
விதிவசத்தால் திரும்ப 4 இடம் சுற்றி பார்த்தா என்ன, அங்கே என்ன சொல்கிறாங்க, இங்கே என்ன சொல்கிறாங்க, போகிறது எது, இந்த குறுக்கில் போன மாடு மாதிரி அங்கே ஓதப்பட்டு ஓதப்பட்டு அப்புறமா திரும்பி நம்ம லைனுக்கு வந்து நிற்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒன்றை பிடித்தார்க்கே உயர்வு உண்டாம். இது ஒரு தான் குருன்னு சொன்னால், குருன்னு யாருன்னா உன் மனசில் இருக்கிற இருளை ஓட்டக்கூடிய சக்தி குருநாதருக்கு மட்டும்தான் இருக்கு. வெளியே இருக்கிற விளக்குக்கெல்லாம் வெளியே இருக்கிற வெளிச்சத்தை மட்டும்தான், இருளை மட்டும்தான் ஓட்டும். மன இருளை ஓட்டக்கூடிய ஒரே சக்தி இந்த மன்னனுக்கு மட்டும்தான் உண்டு. அது நம்ம குருநாதருக்கு மட்டும்தான் உண்டு. அது ஓடினதுக்கப்புறம் நமக்குள்ள இருட்டு சேரக்கூடாது. இருள் சேர்ந்தால் திரும்ப போகும். இருவினையும் சேராதான் தாழ்வாழ்வினை ஏன்னு சொன்னாங்கன்னா அவன்கிட்ட தான் இருள் இருக்காது. இருள் இல்லாதவனை யார் பிடிக்கிறானோ அவன்கிட்ட தான் கண்மமும் ஆணவமும் இல்லாத போகும். அப்போ நமக்கு ஆணவம் கண்மமும் இருந்தால் பிறவி நிச்சயம். நாம் அதை அழிக்கணும்னா அது யார் அழிச்சாங்களோ அவங்கள இறுக்கமாக பிடிச்சால் மட்டும்தான் நமக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திரும்ப ஊர் சுற்ற ஆரம்பித்தோம்னா கற்பனை வாழ்க்கை ஆகிடும். சொல்லுங்க சாமி.
கடைசியாக ஒரு கேள்வி சாமி, இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க இந்த கருவிழி மேலே போகணும் அப்படின்ட்டு.
ஆ,
அது இன்னும் நீங்கள் சரியான வலியுறுத்தலை எல்லாருக்கும் சொன்னீங்க தவிர அது இப்படி செய்யணும்னு யாரும் நீங்கள் சொல்லவும் இல்லை. அந்த மாதிரி சீன்கள்லாம் இங்கே படங்களே ஒன்றும் இல்லை. சிவானந்த பரமஹம்சர் அந்த மாதிரி அங்கே இருக்கிறாங்க. அது எப்படி செய்கிறது சாமி? அதை பண்ணணுங்களா?
அதுதான் உங்களுக்கு முதல் பாடமே.
இல்லை, அந்த கருவிழி மறையணுங்கிறீங்களா? கருவிழி பூ மறையணும், மேலே மறையணும்.
இதை பண்ணால் முடிவு நிலையில் அதெல்லாம் நடக்கும்.
ஓ, கண்ணு
இதெல்லாம் ஒரு ஆரம்பம். ஒரு குழந்தை வந்துச்சு நம்ம கையில், எப்பா நாக்க மடிச்சு மேலே அண்ணாக்குள்ள சொருவுனா சொருவுமா? சொருவ முடியாது. முதல்ல பழகு. குழந்தை எப்படி விழுந்து விழுந்து ஏந்துக்குதோ அந்த மாதிரி இதை பண்ண முடியல சாமி, நாக்கில் எச்சில் ஊற்று சாமி, கொஞ்ச நேரம் கூட இல்லை சாமி வலிக்குது சாமின்லாம் போய் இப்போ ஒரு மணி நேரம் உட்காடுறாங்களே, எப்படி உட்காடுறாங்க? பழக்கம். அப்போ இதை தொடச்சா நம்ம பழக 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 இது மேல்நிலையில் போய் உட்காந்துரும். இது குத்திட்டு நிற்கும்.
கருவிழி மேலே போய் மறைஞ்சிருங்களா கருவிழி?
அதுதான் மறைஞ்சிரும். அதுதான் என்னது? முத்து முகமடியோ.
அது முடிவான நிலைங்களா சாமி?
முத்து முகமடியோன்னா என்னது? அதுதான் இந்த கருவியை மறைஞ்சி வெறும் வெள்ளை தான் இருக்கும்.
ஆ,
இந்த கருவடி இருக்க வரைக்கும் அது முத்து முகமா. முத்துன்னா என்னது? வெள்ளை.
இல்லை, ஆமாம்.
இது மேலே போய் குத்தி நின்று போச்சுன்னு சொன்னால் அந்த கருவிழி மறைஞ்சு இந்த வெள்ளை மட்டும்தான் இருக்கும். அப்போ அது காணக்கூடிய காட்சி தான் இறை தரிசனம் கிடைக்கும்.
சரி சரி
அது வரும், ஆனால் இன்னைக்கு பண்ண முடியாது. ஆனால் இதை பண்ணாதான் அது கிடைக்கும்.
சரி சரி.
சரிங்களா? இது ஒரு பழக்கம் சாமி. வைராகியத்தோடு பண்ணணும். வலி வேதனை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் பெரிய விஷயத்தை தான் அடைய போகிறேன், அதுக்காக எதை ஒன்றா நான் இழப்பேன்னு துணிஞ்சிருந்தால்
இதை நீங்கள் சொன்னீங்கன்ட்டு நான் ஒரு நாள் ரொம்ப உயர்த்தி தூக்கிட்டேன், கண்ணு 2 நாளாக வலி வச்சு தலைவலி வந்துருச்சுங்க சார்.
நீங்கள் முறையாக போயினே இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும், கரெக்டாக நின்றோம்.
ஆமாம், சரி
சரிங்களா? நல்லா பண்ணுங்க.
சரி, நன்றி சார்.
ஆத்மானு சாமி.